வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Armstrong கொலை வழக்கில் அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் நடந்திருக்குங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் கொலை வழக்கு இது வரைக்கும் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கவங்க எண்ணிக்கை 16 பேர். இதில் ஒருத்தரோட உயிர் ஏற்கனவே போயிடுச்சு. அதான் திருவேங்கடன்ற ஒரு பர்சன். ஆம்ஸ்ட்ராங் அவர்களை மொத வெட்டு வெட்டினதாக சொல்லப்படுதுல அந்த நபருங்க. அந்த திருவேங்கட என்கவுண்டர்னால தான் ஒரு உயிர் போயிடுச்சுன்னு சொல்லியிருந்தேன். இந்த கேஸில் கடைசியாக அரெஸ்ட் பண்ணியிருக்க பர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சாதாரண நபர் கிடையாதுங்க, அதிமுகவோட கவுன்சிலர். அவர் பேர் hariharan. நம்ம திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் இருக்குல்ல, அந்த பகுதியை சேர்ந்தவர். இந்த hariharan தான் அருள் இருக்கா அப்படி இல்லை, இந்த வழக்கறிஞருக்கும் hariharan இருக்கார்ல இந்த வழக்கறிஞருக்கும் மியூச்சுவலான இன்னொரு வழக்கறிஞர். அவரும் வழக்கறிஞர் தான். 3 பேரும் வழக்கறிஞர்கள். இன்னும் இந்த கேஸில் எத்தனை வழக்கறிஞர்களை நாம் பார்க்க போகிறோன்னு தெரியல. இந்த கொலை நடந்துச்சு பார்த்தீங்களா, ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் கொலை. அதுக்கு பிற்பாடு இந்த அருளும் ஹரிஹரனும் haridharan அவர்களை நேரில் போய் சந்திச்சிருக்காங்களாம். சந்தித்த பிற்பாடு தான் அந்த haridharan ஒரு இன்புட்டை கொடுத்துருக்கா. அப்படி நாம் இந்த ஒரு சம்பவம் சார்ந்து பயன்படுத்தின செல்ஃபோன்ஸ் இருக்குல்ல, அந்த டேட்டா வெளியே கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம திருவள்ளூர் மாவட்டம் வெங்கத்தூரில் இருக்க கூவமாறு இதில் அந்த செல்ஃபோன்ஸை தூக்கி வீசிடுங்க அப்படின்ட்டு அவர் தான் இன்புட்டு கொடுத்துருக்கிறதா தகவலுங்க. ஸோ இதுக்கு பிற்பாடு தான் இந்த அருள் தலைமையிலான குழு இருக்காங்க பாருங்க, இந்த கும்பல், அவங்க இந்த கூவமாத்துக்கு போயிட்டு அங்கே அந்த ஃபோன்ஸை வீசி அடிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக வீசுறதுக்கு முன்னாடி அதை எரிச்சாங்க அப்படின்ட்டும் ஒரு தகவல். எந்த அளவுக்கு இந்த டேட்டா வெளியே போயிடக்கூடாதுன்னு அவங்க யோசிச்சு பண்ணியிருக்கிறதா இப்போதைக்கு பேசப்பட்டு இருக்கு. இந்த விஷயம் விசாரணை அதிகாரிகளுக்கு தெரிய வந்திருக்கா. உடனடியாக என்ன பண்ணுறாங்க, தீயணைப்பு துறையினர், மெரினா மீட்பு குழுவினர், அப்புறம் ஸ்கூபா டைவர்ஸ், இவங்களையெல்லாம் சேர்த்த ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி அந்த குறிப்பிட்ட வெங்கத்தூர் கூவம் இருக்குல்ல அங்கே கிளம்புறாங்க. கிளம்புனவங்க அங்கே ஃபுல்லாக டைவ் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா போட்டில் ஃபுல்லாக சுற்றி வர ஆரம்பிக்கிறாங்க. அந்த செல்ஃபோன்ஸை எப்படியாவது நம்ம ரெக்கவரி பண்ணியே ஆகணும். ஏன்னா இந்த வழக்கில் ஒரு கீ ரோலை கண்டிப்பாக இந்த செல்ஃபோன்ஸோட சாட்சியங்கள் பேசும், அதனால் அதை ரெக்கவரி பண்ணணும்னு சொல்லிட்டு தான் ஃபுல்லாக அவங்க நீருக்கு அடியில் அலைஞ்சு தெரிய ஆரம்பித்தாங்க. ஒரு கட்டத்தில் அந்த செல்ஃபோன்ஸ் இருக்குல்ல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது ஆக்சுவலாக மற்ற கேஸில் சாத்தியமானு தெரிலங்க. இவ்வளோ பெரிய இடத்துல வீசப்பட்டிருந்த செல்ஃபோன்ஸை இப்போ நம்ம ஆட்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த செல்ஃபோன்ஸை பேஸ் பண்ணி தான் சில விஷயங்களை போலீஸார் ஆய்வு பண்ண போகிறாங்களாம். அதாவது கடந்த 3 மாதம் வரைக்கும் யார் யார்கிட்ட இருந்து யார் யாருக்கு ஃபோன் போயிருக்கு வந்திருக்கு, இந்த கால் டேட்டா ஃபுல்லாக எடுக்க போகிறாங்களாம். இது கூடவே சில முக்கியமான டேட்டா ஏதாவது சேட்டிங் சார்ந்தோ இந்த ஃபோன்ஸில் இருந்துச்சுன்னா அதுவும் இந்த வழக்கில் ஒரு மிகப்பெரிய திறவுகோலாக அமையும். ஏன்னா யாரோ ஒரு பெரிய ஆள் பின்னாடி இருக்காங்கன்னு தான் பேச்சு அடிபட்டு இருக்கு. ஆனால் யாருன்றது இப்போ இருக்க வெட்ட வெளிச்சமாகலை. அந்த கேள்விக்கான பதில் மேபி இந்த ஒரு சாலிடான எவிடன்ஸ்லேருந்து கிடைக்கலாம் போல இருக்கு. இல்லை இன்னொரு குழப்பம் என்னன்னா, எத்தனை செல்ஃபோன்ஸ் வீசப்பட்டிருக்கு? ஆரம்ப கட்டத்தில் 6 செல்ஃபோன்ஸை வீசினதா தகவல் மட்டும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் 3 நம்ம ரெக்கவரி பண்ணிட்டோம். மற்ற செல்ஃபோன் சார்ந்தோம் இப்போ தேடுதல் நடந்துகிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. எல்லாத்தையும் ரெக்கவரி பண்ணாதான் இந்த கேஸில் இன்னும் ஒரு சாலிடான எவிடன்ஸ் கையில் கிடைக்கும்னு நினைக்கிறேன். திருவள்ளூர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் 2 தரப்பையும் ஒரு டாட்டில் இணைக்க விரும்புகிறேன். என்னன்னா, பகுஜன் சமாஜ் கட்சியில் இருக்க மிகப்பெரிய நிர்வாகிகள் இருக்காங்களே, அவங்க பெரும்பாலும் நம்ம திருவள்ளூருக்குள்ள அதை சேர்ந்தவங்க தான். இந்த செல்ஃபோன்ஸ் எங்கே தூக்கி வீசியிருந்தாங்க? இதே திருவள்ளூரில் இருக்க ஒரு கூவத்தில் தான். ஆக்சுவலாக இவர் மற்ற பகுதிகளை வளர்ந்தார்ல, அதே மாதிரி திருவள்ளூர்லையும் தன்னோட ஆதிக்கத்தை அப்படியே செலுத்த ஆரம்பிச்சாருங்க. ஆஸ் அ பொலிட்டிஷியனாக செலுத்த ஆரம்பிச்சிருந்தார். ஒருத்தர் இப்படி வளர்றாங்க அப்படின்னா சுற்றி சில பொறாமைகளும் சில போட்டிகளும் இதெல்லாம் தாண்டி இன்னும் கொஞ்சம் கிரவுண்டில் இறங்கி பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய விஷயங்களும் புதுசு புதுசாக உருவெடுக்கும். அது போல் சில எதிரிகளை இவர் திருவள்ளூரில் சம்பாதிச்சார்னு ஒரு டாக் இப்போ இருக்க தான் செய்யுது. இவரை பிடிக்காத சில பேர் அந்த பகுதியில் இருந்திருக்கிறதாவும், அங்கே ஏற்கனவே பழச்சிட்டு இருந்திருப்பால சில பேர் சில வேலைகளை பார்த்து அவங்களுக்கு இவர் அங்கே வளர்றது பிடிக்காம போனதாகவும் இன்னொரு தகவலுங்க. இவரோட நெருங்கிய வட்டாரத்துலேருந்து இந்த தகவல் ஒன்று ஒன்று தெரிவிக்கப்படுது. ஆக்சுவலாக இவரோட பூத உடலை நல்லடக்கம் பண்ணாங்களே, அதுவும் வேற எங்கேயும் இல்லை, சாட்சாத் இதே திருவள்ளூரில் மட்டும்தான். போலீஸ் இப்போ மெகா தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டிருக்காங்க. ஏன்னா திருவள்ளூர்னு பேச சொல்லிட்டேன், அதை சார்ந்து இருக்கிற நபர்கள் இந்த வழக்கில் பெருசாக கான்ட்ரிபியூட் பண்ணிருக்க வாய்ப்பு இருக்குல்ல. இதை பேஸ் பண்ணி தான் போலீஸோட தேடுதல் வேட்டை ஒரு 3 பேர் மேலே முடுக்கி விடப்பட்டிருக்கு. இதில் இந்த நபர் உங்களுக்கு நல்லா பரிச்சயமாக தெரிஞ்சிருக்கும், பாம் சரவணன். இந்த நபர் சம்பவம் செந்தில், அந்த நபர் பேர் சீசிங் ராஜா. இந்த 3 பேரில் இந்த ஒருத்தரை விடுங்க, இந்த 2 பேர் சரணடைஞ்சாங்கன்னா அவங்க உயிர் தப்பிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த பாம் சரவணன் இருக்காப்புல, இவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை யார் கொலை பண்ணாங்களோ அவங்கள தேடி தானும் கொலை பண்ணுவன் சபதம் ஏற்று இருக்கிறதா அடுத்த கட்ட பெரிய தகவல். உளவுத்துறை வட்டாரத்திலிருந்து இந்த பெரிய தகவல் இப்போ வெளியிடப்பட்டிருக்கு. இந்த 3 பேர்ல முதல்ல சொன்ன மொத்தத்தில் பாம் சரவணன் அவரை பற்றி சொல்லிடுறேன். ஆக்சுவலாக ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இப்போ கொல்லப்பட்டிருக்கிறதுக்கும் தென்னரசோட படுகொலைக்கும் மிகப்பெரிய சம்பந்தம் இருக்கிறதா தான் ஸ்பெகுலேஷன் நிலவிட்டு இருக்கு. இந்த தென்னரசை வேற யாரும் இல்லை, இந்த பார்ட்டியில மிக முக்கிய போஸ்ட்ல இருந்தவருங்க. ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட எல்லாமும் அவருன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு நபர், அவ்வளோ நெருங்கிய நண்பர் வேற. அந்த தென்னரசு அவர்களை ஆற்காடு சுரேஷ் தரப்பு இருக்குல்ல, அவங்க கொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் ஆம்ஸ்ட்ராங் அவர்களும் ஆற்காடு சுரேஷ் அவர்களும் இந்த நேருக்கு நேரு பகன்ற மாதிரி மாறி நிற்குது. ஸோ மொதல் கொலை இங்கே தான். அந்த விஷயத்துல தென்னரசு அவர்களோட சகோதரன் தான் இந்த பாம் சரவணன். இந்த பாம் சரவணனுக்கு மாறின்ற ஒரு அண்ணனும் இருந்தா அப்படி இன்னொரு அண்ணனும் அவர் சமீபத்தில் உயிரிழந்தாருங்க. யாராலையும் படுகொலை செய்யப்படலை. ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் உயிரிழந்துட்டாருன்ற செய்தி இருக்குல்ல, இதை கேட்டு அந்த துயர் தாழ முடியாம அவர் மாரடைப்பில் உயிரிழந்திருந்தார். இந்த 3 சகோதரர்கள் இருக்காங்களே, தென்னரசு, மாரி, பாம் சரவணன், இந்த 3 பேரும் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மேலேயும் சரி அவரோட குடும்பத்தின் மேலேயும் சரி அந்த அளவுக்கு விசுவாசமா இருந்தவங்களாம்.
இந்த 3 பேரில் 2 பேர் இறந்தாச்சு, இன்னும் ஒருத்தர் மட்டும் தான் பாம் சரவணன் உயிரோடு இருக்கா. அப்படி இவரும் இப்போ தலைமறைவுன்றதுனால தான் சபதம் போட்டிருக்கிறதா வேற செய்திகள் வெளியாகிறதுனால தான் அடுத்த கட்டம் அந்த வழக்கில் புதிய புயல் இப்போ கிளம்பி இருக்கு. சரவணன் மேலே ஏற்கனவே 4 கொலை வழக்குகள் இருக்குங்க. இது இல்லாமல் இன்னும் மிச்சம் சொச்ச வழக்குகள்னு அது தனியாக ஒரு பட்டியல் போகுது. இப்போ பழி வாங்குற திட்டம் மட்டும் இல்லை, ஸ்கெட்ச் வரைக்குமே போட்டிருக்கலாம்னு நிறைய தகவல் ஒன்று இப்போ பிரேக் ஆகிட்டு இருக்கு. இந்த புளியந்தோப்பில் ஒரு வக்கீல் இருக்கா அப்படியா, அந்த வக்கீல்கிட்ட இப்போ போலீஸ் அஃபிஷியல்ஸ் விசாரணை மேற்கொள்கிறாங்களாம். ஏன்னா பாம் சரவணனோட அடுத்த கட்ட நகர்வு சார்ந்து அந்த வக்கீலுக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்கலாம்னு சொல்லிட்டு தான். ஏன்னா இந்த வழக்கில் ஒவ்வொரு தகவலும் ரொம்ப இம்பார்ட்டண்டான தகவல். அதாவது அந்த தகவல் தேடி போலீஸார் விசாரணை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. உளவுத்துறையோட அடுத்த கட்ட தகவல் இருக்குல்ல, இதுக்காக தான் எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்கோம். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன வருதுன்னு சொல்லிட்டு. ஒருத்தரை பார்த்துட்டோம். அடுத்தபடியாக சம்போ செந்தில். இந்த வடசென்னை எடுத்துக்கிட்டாலும் சரி, திருவள்ளூர் சார்ந்த பகுதிகளை எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த ஸ்கிராப் பிஸ்னஸ்ன்னு சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? இந்த ஸ்கிராப் பிஸ்னஸ் ஏதோ ஆயிரக்கணக்கில் புழங்கலாம் நினைக்காதீங்க. இது முதல்ல லட்சங்கள்லேருந்து அதுக்கப்புறம் கோடி வரைக்கும் காசு பார்க்குற மாதிரி மாறுச்சு. இதில் லீகலாக எந்த அளவுக்கு நடக்குது, இல்லீகலாக எந்த அளவுக்கு விஷயங்கள் நடக்குது, அதை நடத்துகிறவங்கள தான் வெளிச்சம். அப்பேற்பட்ட இந்த ஸ்கிராப் பிஸ்னஸில் சம்போ செந்திலுக்கும் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தரப்புக்கும் ஏதோ ஒரு முன் விரோதம் இருந்ததாக சொல்லப்படுதுங்க. அது இன்னும் ஸ்பெகுலேஷனாக மட்டும்தான் இருக்குது, சொல்லப்பட்டு இருக்கு. கடந்த 2019 வருஷம் நம்ம சென்னை தேனாம்பேட்டையில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஆக்சுவலாக தமிழக ரவுடிக்களோட கைவண்ணங்கள்லேயே மிகப்பெரிய கைவண்ணமாக பார்க்கப்பட்டது இந்த சம்பவம் தான். குண்டு வீச்சு, லோக்கல் ரவுடிங்க குண்டு வீச்சு சம்பவத்தில் ஈடுபடுறது 2019 தேனாம்பேட்டையில் நடந்தது. அந்த டைம்லேயே போலீஸார் இந்த செந்தில முன்னிறுத்தி லுக் அவுட் நோட்டீஸை இஷ்யூ பண்ணியிருந்தாங்களாம். எங்கேயும் போயிடக்கூடாது, ஃபுல்லாக புடிச்சி தூக்கி போட்டு விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு தகவலும் கூடிய இருக்கு, இவர் ஒரு முறை அரெஸ்ட் பண்ணப்பட்டு அதுக்கப்புறம் விடுவிக்கப்பட்டதாகவும் ஒரு தகவலுங்க. இந்த அளவுக்கு பேக்ட்ராப் இருக்க இந்த சம்பவம் செந்தில் தான் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை செய்யறதுக்கு ஒரு மூல காரணமாக திகழ்ந்திருக்கலாம். ஒன்று இவர் அல்டிமேட்டாக அந்த A1 இருக்கலாம், இல்லைன்னா இவருக்கு மேலே இன்னொருத்தர் இருக்கலாம், யாருக்கு தெரியும். அப்பேற்பட்ட இந்த சம்பவம் செந்தில் எங்கே இருக்காருன்னு தேடுறாங்க தேடுறாங்க தேடிக்கிட்டே இருக்கும். பட் இன்னும் கைது பண்ணப்படலைங்க. இப்போதைக்கு வெளியே இருக்க தகவல், வெளிநாட்டில் இவர் தங்கி இருக்கலாம். ஒன்று இந்த விஷயம் பிரேக் ஆன பிற்பாடு வெளிநாடு தப்பிச்சு போயிருக்கலாம், இல்லைன்னா அதுக்கு முன்னாடியே பல ஆண்டுகளாக வெளிநாடுகளை வசித்தபடியே இங்கே சில ஸ்கெட்சை போட்டு கொடுத்துருக்கலாம் அப்படின்ற குற்றச்சாட்டு தான் அவர் மேலே. இப்போ இன்னொரு தகவல் வெளியாக இருக்கு, நம்ம தாய்லாந்து இருக்குல்ல, அங்கே இவர் போயிருக்கலாம்னு இப்போ சொல்லப்பட்டு இருக்கு. வெளிநாடுகளுக்கு போகாத வரைக்கும் நம்மளால ஈஸியாக கைது பண்ணுறது முடியும். பட் போயிட்டாங்கன்னா அது கொஞ்சம் சிரமத்திற்குரிய விஷயமா மாறிடும். மூணாவதா சீசிங் ராஜா. ராஜா பற்றி சொல்லணும்னா A+ category rowdy, 33 வழக்குகளாங்க இந்த ஒரு பர்சன் மேலே மட்டுமே. துப்பாக்கியோடு இவர் இருக்கிறதாகவும் ஒரு தகவல். ஏன்னா இவர் லோக்கலில் இருக்க அந்த ஒன்றாம் தர ரவுடிகள் இருக்கான அப்படின்னு நீங்கள் வச்சிடாதீங்க. மேலே லேயர்ஸ் பிரியம் பாருங்க, அதில் டாப்பில் இருக்க ரவுடி அந்த ஒரு கேங்கை பொறுத்த வரைக்குமே. சம்போ செந்தில் இருக்கா அப்படி இல்லை, அந்த நபரோடு இவர் ரொம்ப நெருக்கம்னு சொல்லப்படுது. ஆந்திராவோட ராஜமுந்திரி இருக்குல்ல, அங்கே தான் அந்த சீசிங் ராஜா பதுங்கி இருக்கலாம் அப்படின்னும் அது வரைக்கும் தமிழ்நாடு போலீஸ் இப்போ போயிட்டு தேடிக்கிட்டு இருக்காங்களாம். இந்த விஷயம் இப்போ வெளியாயிருக்கு. இந்த நபரும் இப்போ சரணடைஞ்சிட்டா நல்லது. ஏன்னா பாம் சரவணன் பற்றி ஒரு தகவல் சொன்ன பார்த்தீங்களா? சபதம் ஏற்று இருக்காரு ஒரு பக்கம் சம்போ செந்திலையும் சீசிங் ராஜாவையும் போட்டு தரணும்னு சொல்லிட்டு அதுலேருந்து இவங்க தப்பிக்கணும்னா சரண் அடையிறது எவ்வளோ பெட்டர். ப்ரோ இவர் பார்த்தா அந்த அளவுக்கு தெரியல, பட் ஆனால் இவர் இதெல்லாம் பண்ண வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா மக்களே அந்த குடும்பமே ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் குடும்பத்து மேலே எந்த அளவுக்கு விசுவாசம் காட்டினான்னு முதல்ல சொல்லிட்டேன். இவரோட பேர் இருக்குல்ல பாம் சரவணன். இந்த பாம்புன்ற அடமொழி வர்றதுக்கு காரணமே இந்த வெடிகுண்டுகள்லாம் இருக்குல்ல, இது சார்ந்து தாக்குதல் நடத்துறதுல கெட்டிக்காரரான். நீங்கள் கத்தி குத்தால ஒருத்தரை கொல்ல முடியாமல் போனாலும் இந்த பாம்பை பிரயோகித்து அவங்கள கொல்ற அளவுக்கு ஸ்கெட்சை ப்ராப்பராக போடுவாப்லையா. அதுதான் அந்த பேர் அவருக்கு வந்திருக்கு. ஸோ பாப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. மணிகண்டன், இந்த வழக்கில் நம்ம இது வரைக்கும் கேள்விப்படாத ஒரு கட்சி பேர் அந்த நபரால் உள்ளே வந்திருக்குங்க, தேமுதிக. சமீபத்தில் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மறைஞ்சிருந்தாங்க. அவரோட மறைவையொட்டி தேமுதிக மேலே மக்களோட அனுதாபம் எந்த அளவுக்கு திரும்பிச்சுன்னு நம்ம கண்கூடா பார்த்துருந்தோம். அப்பேற்பட்ட பார்ட்டி பேரும் இந்த வழக்கில் வர ஆரம்பிச்சிடுச்சு. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்க எல்லா முக்கியமான கட்சிகளோட நிர்வாகிகள், உறுப்பினர்கள்னு பேர் வருது பாருங்க உள்ள. இந்த திருவள்ளூர் நகர செயலாளரா, தேமுதிக திருவள்ளூர் நகர செயலாளரா இந்த மணிகண்டன் அப்படின்ற பர்சன் போஸ்டிங் இருந்திருக்கா. அப்படி இவரும் ஆக்சுவலாக ஒரு வழக்கறிஞருங்க. இவர்கிட்டயே போலீஸார் பேசியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த ஒரு விஷயம் வெளியே தகவலாக கசிஞ்சதுமே என்ன ஒரு தகவல் கூடவே பரவச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஆஹா தேமுதிகவுக்கு இந்த கொலை வழக்கில் பங்கு இருக்கு போல இருக்கே, அவங்க கட்சி நிர்வாகிகள் பேரை உள்ள அடிபடுதுன்னு எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த விஷயம் அங்கே தொட்டு இங்கே தொட்டு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் காதுகள் வரைக்கும் போயிடுச்சு. அவங்க இந்த விஷயத்தை ரொம்ப சீரியஸாகவே எடுத்து ஒரு ஸ்டேட்மெண்ட் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கொலையில் எங்களோட கட்சி பிரமுகருக்கு தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுறது தவறான செய்திங்க. விசாரணை அப்படின்ற பேரில் அவர் கூப்பிட்டு பேசியிருக்காங்க, அவ்வளோதான். அந்த விசாரணையில் எதுவுமே அவங்களால நிரூபிக்க முடியல அந்த நபருக்கு எதிராக. அதுக்கப்புறம் அவரை திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. இந்த கொலையில் தேமுதிகவுக்கு தொடர்பு இருக்கிறதா சொல்லக்கூடியது கண்டிக்கத்தக்கதுன்னு அவங்க ஆவேசமாகவே இந்த ஸ்டேட்மெண்ட்ல பல வார்த்தைகளை பயன்படுத்தி சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த கேஸில் ஒரு பார்ட்டி நேம் உள்ள வரதா இருந்தாலும் இந்த பார்ட்டி அப்படிதான்ப்பா அப்படின்னு மக்கள் இப்போ முத்திரை குத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த சீரியஸ்னஸ் இவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அதனால இந்த ஸ்டேட்மெண்ட்டை துரித கதியில் இப்போ வெளியிட்டிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி போனீங்கன்னா ஒரு காங்கிரஸ் நிர்வாகியோட பேரும் லைட்டாக அடிபட ஆரம்பிச்சிருக்கு. நம்ம வடசென்னையில் இருக்க ஒரு காங்கிரஸ் நிர்வாகிங்க அவர். இந்த கொலையில் இவருக்கு தொடர்பு இருக்கலாம்னு போலீசார் தரப்பில் சந்தேகம் எழுந்திருக்கு. ஆக்சுவலாக இந்த சரணடைஞ்சாங்க பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்கள மட்டும் போலீஸார் செக்யூர் பண்ணாமல் விட்டுருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இது பகை கொலையாக மாறி இருக்கும். ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கொன்னதுக்காக 10-15 பேரை வெட்டியிருப்பாங்க. அவங்க சரணடைஞ்சது இப்போ நல்லது நம்ம பார்க்கலாம். அவங்கக்கிட்ட போலீஸார் விசாரணை மூலமாக பல தகவல்கள் பெறதுனால தான் இந்த வழக்கு இன்னும் சூடு பிடிச்சி போய்கிட்டு இருக்கு. இல்லைன்னா எப்பயோ முடிஞ்சிருக்கும் இது. யார் உண்மையான குற்றவாளின்னு தெரியாமலேயே. இந்த வடசென்னை காங்கிரஸ் நிர்வாகி சொன்னல அந்த நபர் பேர் இன்கேஸ் அவர் குற்றம் புரிந்ததற்கான முகாந்திரம் இருந்துச்சுன்னா போலீஸ் வட்டாரத்திலிருந்து கூடிய சீக்கிரம் வெளியிட போறாங்க. அவரோட பேர் என்னன்றதையும் பார்ப்போம். இவர் இப்போ தேடுற வேலை இப்போ தீவிரமாக போய்கிட்டு இருக்குங்க.
ரகுபதி அவர்கள் நம்ம தமிழ்நாடு சட்டத்துறையோட அமைச்சர், இவர்கிட்ட ப்ரெஸ் பீப்புள் கேட்குறாங்க, சார் என்ன சார் இந்த ஒரு கேஸ் இப்படி போயிட்டு இருக்கு, உங்களோட பார்வை அப்படின்ட்டு. அப்போ என்னென்ன சொன்னார்னா, விசாரணை சிறப்பாக நடக்கிறத எல்லாருமே பார்க்குறீங்களே, புலனாய்வு நன்கு நடக்கிறதுனால தான் தொடர்ந்து கைதுகள் நடந்துக்கிட்டு இருக்கு, குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்துறது தான் எங்களோட நோக்கம், இதில் எந்த சமரசத்துக்கும் இடமே இல்லைங்க, யாராக இருந்தாலும் அந்த குற்றவாளியை நாங்கள் கண்டிப்பாக அரெஸ்ட் பண்ணியே தீர்வோன்னு சட்டத்துறை அமைச்சர் டைரக்டாக இந்த வார்த்தைகளை சொல்லியிருக்காரு. அடுத்ததா அஞ்சலி அவர்கள், இவங்களை தேடி தேடி ஒரு நாள் ரெண்டு நாள் கழிஞ்சு அதுக்கப்புறம் தான் அரெஸ்டே பண்ணப்பட்டிருந்தாங்க. அப்பேற்பட்ட அஞ்சலி சில வாக்குமூலங்கள் கொடுத்துருக்காங்களாம். அந்த தகவல் இப்போ வெளியாக இருக்குது. என்ன சொல்லியிருக்காங்களா, வட்டி தொழில் இருக்குல்ல, இதை தான் அவங்க அப்போ பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்தில் ஆற்காடு சுரேஷ் தான் இவங்களுக்கு பக்கபலமாக நின்னார் அப்படின்ட்டும், இதனால தான் அவரோடவே சேர்ந்து வாழ ஆரம்பிச்சதாகவும், அவரை கொன்னாங்களா ஆற்காடு சுரேஷை அந்த டைமில், அதுக்கப்புறம் இவங்களுக்கான மவுசு குறைஞ்சிருச்சாங்க. அந்த வட்டிக்கு பெரிய பெரிய ஆட்கள்லாம் வாங்கியிருப்பாங்களா பணம், அவங்களாம் இவங்கள மதிக்காமல் விட்டாங்க. அதாவது இவ்வளோ பெரிய ஆளே அவன் கூட இல்லை, நீ என்ன பண்ண முடியும் என்ன அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு அவங்க வந்துட்டாங்க. இதனால் என் தொழிலுக்கு பெரிய பாதிப்பு வந்துச்சு. ஆம்ஸ்ட்ராங் கொலையாளிகள் இருக்காங்களே, இவங்களுக்கு நான் கூட இருந்து எதுவுமே ஹெல்ப் பண்ணல, அவங்களுக்கு ஆலோசனை வழங்கினேன், பண உதவி பண்ண அப்படின்றத இவங்க ஒத்துக்கிட்டு இருக்காங்களாம். இந்த விஷயங்கள்லாம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இயக்குனர் பாரஞ்சித் அவர்கள் யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் அவர் பண்ண ஆரம்பிச்சிட்டாருங்க, களத்தில் இறங்கிட்டார். பாரஞ்சித் அவர்கள் எக்மோரில் இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட கொலையை கண்டித்து நீதி கேட்டு பேரணியை கண்டக்ட் பண்ணியிருக்காப்படி. இந்த நீலம் பண்பாட்டு மையம் இருக்குல்ல, இது ஏற்பாடு பண்ணி தான் இவ்வளோ பெரிய ஈவெண்ட்டே அங்கே நடந்திருக்கு. இது சார்ந்து பாரஞ்சித் அவர்கள் என்னென்னலாம் சொல்கிறாங்கன்னா, எல்லா கட்சிகளுமே எங்களை ஏமாத்திருக்கு, இது பணத்துக்காக கூடின கூட்டமே கிடையாதுங்க, தலித் தலைவர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்கப்படணும், ஆனால் இங்கே அது பெருசாக இல்லைங்க அப்படின்றத ஓப்பனாக உடைக்க ஆரம்பித்தார். இவர் திமுக எதிர்ப்பு மனநிலையில் பேசுறது ரொம்ப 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 ரேரு. ஆனால் இப்போ அதை வெளிக்காட்ட ஆரம்பிச்சிருக்காரு. சில அரசியல் நிபுணர்கள் ஒரு விஷயத்தை கருதுறாங்க, திருமாவளவன் அவர்களுக்கும் பாரஞ்சித் அவர்களுக்கும் இடையில ஏதாவது வார்த்தை ரீதியாக மனமாற்றங்கள் ஏற்படுதோ முரண்பாடுகள் ஏற்படுதோன்னு சொல்லிட்டு. இது இப்போதைக்கு இனிஷியேட்டிவ் ஸ்டேஜ் தான் பார்க்கப்படுது. இந்த கேஸ் எந்த அளவுக்கு சூடு பிடிச்சி போக போகுது, இதை வச்சு தான் அந்த ரெண்டு பேர் சார்ந்து அந்த ஒரு முடிவுக்கு வர முடியும். திருமாவளவன் அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாங்க, குற்றவாளிகள் தண்டிக்கப்படணுங்க, யாராக இருந்தாலும் விடக்கூடாதுங்கன்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் ரஞ்சித் அவர்கள் களத்தில் இறங்கியிருக்காருன்னா இது எங்கே போய் முடியும்னு தெரியல. இந்த நேரத்தில் நெஞ்சை உருக்கிற ஒரு வீடியோ பார்க்க முடிஞ்சதுங்க சோசியல் மீடியா முழுக்கவும். ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட இந்த 16ஆம் நாள் இருக்குல்ல, இதன் நினைவா சென்னை பெரம்பூரில் அவரோட உருவப்படம் திறக்கப்பட்டுச்சுங்க. இந்த ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணப்பட்டுச்சு. அங்கே ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட மனைவியான porkodi அவர்கள் வந்திருந்தாங்க. ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் குடும்பத்தினர், தொண்டர்கள், சினிமா பிரபலங்கள் சில பேர்னு பல பேர் வந்திருந்தாங்க. அந்த ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் அண்ணனோட பழைய வீடியோஸ்லாம் இருக்குல்ல, ஃபேமிலியாக அவங்க இருந்த வீடியோ, சந்தோஷமான தருணங்கள், அப்புறம் இவரோட கொலைக்கு பிற்பாடு செய்திகள் வெளியாச்சு பார்த்தீங்கன்னா சேனல்ஸில் அந்த சில போர்ஷன்ஸ்னு இது எல்லாத்தையும் ஒளிபரப்புனாங்க அங்கிருந்த பெரிய திரையில். அதை பார்த்துட்டு porkodi அவர்கள் கதறி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எல்லாத்தையும் ரீகால் பண்ணுற ஒரு தருணமாக அமைஞ்சிருச்சுல, அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல, பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிட்டாங்க. இதை விட என்ன ஒரு கொடுமைனா, இந்த பாப்பா தெரியுதுல, ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட குழந்தை தான், பெண் குழந்தை. இந்த குழந்தை கையில் அப்பாவோட முகம் பதிச்ச ஒரு பேம்ப்ளெட்டுங்க.
அதை எடுத்துக்கிட்டு அதை பார்த்துக்கிட்டு அந்த ஸ்டேஜில் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு அந்த குழந்தைக்கு இப்போ என்ன நடந்திருக்குன்னு தெரியல. அப்பா இல்லை அந்த குழந்தைக்கு, அந்த குழந்தைக்கு அதுவே புரியாது இந்த வயசுக்கு. அப்பாவோட முகம் இருக்கா, அதை பார்த்துட்டு ஃபுல்லாக அந்த மேடையில் சுற்றி வர்றது விளையாடுறது அப்படி இருந்துச்சுங்க. அந்த குழந்தை வளர்ந்து அப்பாவுக்கு என்னாச்சுன்னு கேட்டு அந்த குடும்பம் இதுக்கு எப்படி பதில் சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. ஆக்சுவலாக அந்த சமாதி முன்னாடி கூட ஆம்ஸ்ட்ராங்கான சமாதி இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி அமர்ந்தபடியே porkodi அவர்கள் கண்ணீர் வடித்த காட்சிலாம் அப்படி இருந்துச்சு. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமளும் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். இந்த வழக்கு கிளைமேக்ஸை நெருங்கிடுச்சுன்றது கிட்டத்தட்ட இப்போ உறுதியாக இருக்குது. எல்லாரோட பார்வையும் யார் அந்த A1, இவ்வளோ விஷயங்கள் நடக்கிறதுக்கு காரணகர்த்தா இருந்த அந்த ஒரு நபர் யார், அந்த நபரை தேடி தான் போய்கிட்டு இருக்கோம். அந்த நபரையும் நம்ம நெருங்கிட்டோம்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம் மக்களே. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.